தமிழ்இனி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாலிங்க சுவாமியின் திருவிளையாடலில் இரண்டாவதாக இடம்பெறுபவர் காசிப முனிவர். காரணம், krishnajeyanthi அன்று இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். காசிப முனிவர் கண்ணனை காண உதவிய மகாலிங்கத்தின் திருவிளையாடல் இது. மகாலிங்க சுவாமியின் அனுகிரகத்தோடு காசிப முனிவர் கண்ணனை கண்டு மகிழ்ந்தது போல krishnajeyanthi அன்று அந்த கண்ணனுக்கு நடந்த அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள் போன்றவற்றை கண்டு மகிழ்ந்து இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த வீடியோவின் இறுதியில் அதை நீங்களும் கண்டு களிக்கலாம். பிரம்மாக்கள் 10 பேர் உண்டு. pirugu, pulasthiyar, kirathu, angira, marechi, athiri, dakshan, vasittar, naradhar, kasiber என்பர். இந்த பிரம்மர்களில் ஒருவரான காசிபருக்கு ஆயர் குலத்தில் குழந்தையாக விளையாடிய திருமாலின் அவதாரமான கண்ணனை காண வேண்டுமென்று ஓர் ஆசை உண்டாயிற்று. thiruvidaimaruthur மகாலிங்க சுவாமியையும் அம்மையையும் வணங்கினால் அந்த காட்சி நமக்கு கிடைக்கும் என்றும் அவர் எண்ணினார். காவிரியில் நீராடி அம்மையப்பரை வணங்கி உணவு உறக்கம் இரண்டையும் விட்டு கண்ணனை எண்ணி தவம் செய்யத் தொடங்கினார். அவர் விரும்பியபடியே சலங்கை, முத்துமாலை, குண்டலங்கள், இரத்தினச் சுட்டி போன்றவற்றை அணிந்து கொண்டு கோகுலத்தில் உரலில் கட்டப்பட்ட குழந்தை உருவத்தோடு kannan அங்கே வந்து தோன்றினார். இதை கண்ட kasiber பெரிதும் அகமகிழ்ந்தார். கண்ணனை காண வேண்டும் என்ற காசிபரின் விருப்பத்தை காசிபச் சருக்கம் பாடல் 1 எழிலுறு பிரமர் பதின்மரில் ஒருவன் எனப் புகழ் காசிப முனிவன் அழலுமிழ் திகிரி பொருபடை முகுந்தன் ஆயர்தம் சேரியில் சிறிய குழவியின் வடிவத்துடன் விளையாடும் கோதில் சீர் கோலம் முன்னோக்கி தொழுதிட வேண்டும் என ஒரு கருத்து தொடர்ந்திட பற்பகல் கழித்து என்று கூறுகிறது. தனக்கு காட்சி கொடுத்த கண்ணபிரானிடம், நந்தகோபன் புதல்வரே, இந்த திருத்தலத்தில் தாங்கள் என்றும் இருந்து உம்மை தரிசித்து வணங்குபவர், துதிப்பவர், மனதில் தியானம் செய்பவர் எல்லோருக்கும் அவர்கள் மனம் மகிழும்படி கேட்கும் வரங்களை தாங்கள் தந்திட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பிரமனுடைய தந்தையான திருமாலின் அம்சமான kannan அதற்கு இவ்வாறு பதில் கூறுகிறார். இதை நந்த நந்தன தாமோதர முகுந்த நவிலும் இப்பதியுள் நீ உறைந்து வந்து உனைக் கண்டு பணிந்துளோர் துதித்தோர் மனத்திடை குறித்தவர் எவர்க்கும் சிந்தையில் அவர்கள் நினைந்திடும் வரங்கள் சிறந்திட மகிழ்ந்திட உடனே தந்திட வேண்டும் என்றனன் முனிவன் சதுர்முகன் தாதை ஈதுரைப்பான் என்று காசிப சருக்கம் பாடல் 6 விளக்குகிறது.
தவச்செல்வரே, நாம் இங்கிருக்கவும் யாவருக்கும் வரங்கள் அளிப்போம். இம்மாதிரியான புனிதமான தலம் வேறு எங்கும் உலகில் கிடையாது என்பதையும் நாம் அறிவோம். சிவபெருமான் மகிழ்ந்து எழுந்தருளியுள்ள இத்தலத்தில் அவரை நினைந்து வணங்கினால் அவர்கள் கருதிய யாவும் கைகூடும் என யாவருக்கும் கூறுவாயாக. நீயும் இங்கு அர்ச்சனை புரிவாய் என்று அருள் பாலித்தார். காசிப முனிவரும் கண்ணபிரான் கூறியதற்கு இணங்க அவரை வணங்கி அவர் கூறியபடியே thiruvidaimaruthur பெருமானையும் அம்மையையும் வணங்கி அத்தலத்திலேயே இருந்தார். இதுதான் கண்ணனை காண உதவிய மகாலிங்கத்தின் திருவிளையாடல். காசிபருக்கு காட்சி கொடுத்த இந்த குட்டி krishnan மகாலிங்கசுவாமி கோவிலின் பிரணவ பிரகாரத்தின் சிங்க கிணற்றுக்கு பின்பும் மருத மரத்தின் முன்பும் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். கண்ணபிரானுக்கு அருகில் காசிப முனிவரும் இங்கு எழுந்தருளியிருக்கிறார். ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தியில் கோலாகலமாக அபிஷேகமும் பூஜையும் இங்கே கண்ணனுக்கு வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. வாருங்கள், இந்த அற்புத அரிய காட்சியை நீங்களும் கண்டு களியுங்கள்.